குருவாரம் என்று போற்றப்படுகின்ற இந்த வியாழக்கிழமை நன்னாளிலே இதோ குரு மகான்களின் தரிசனத்தை பெறும் வகையிலே இதோ திருச்செந்தூர் கடற்கரை ஓரத்திலே அமைந்திருக்கக்கூடிய குரு மகான்களினுடைய சன்னிதானங்களை இங்கே நாம் இந்த காணொளியில் காணப்போகின்றோம். முதலாவதாக இதோ இங்கே கடற்கரையிலே அமைந்திருக்கக்கூடிய ஐயா வைகுண்டருடைய பதியை காண்கின்றோம். திருச்செந்தூர் கடற்கரையிலே ஐயா வைகுண்டர் கடலிலிருந்து தோன்றியதாகவும் அந்த கடற்கரையிலேயே தற்பொழுது அவருக்கு இந்த வைகுண்ட பதி ஏற்படுத்தப்பட்டு குருவாக இருந்து இங்கே திருவருள் புரிகின்றார் ஐயா வைகுண்டர். அதோடு மட்டுமல்ல, திருச்செந்தூர் முருகனும் கூட இங்கே சூரபத்மனை வதம் செய்து குருவாக எழுந்தருளி இருக்கக்கூடியவர்தான். அப்படிப்பட்ட இந்த திருச்செந்தூர் கடற்கரையிலே இதோ திருச்செந்தூரனுடைய ஆலய கடற்கரையில் இங்கே ஐயா வைகுண்டருடைய குரு சந்நிதானமும் அமைந்திருக்கின்றது. அவர் அவதாரத்த இந்த தீர்த்தத்திலே கடற்கரையில் நீரே இங்கே அவதார தீர்த்தமாக குருவாக போற்றி அவருடைய வழிபாட்டில் ஈடுபடக்கூடிய பக்தர்கள் இங்கே இந்த தீர்த்தத்தையும் குருவினுடைய தீர்த்தமாக ஏற்கின்றனர். அப்படிப்பட்ட திருச்செந்தூரிலே ஐயா வைகுண்டருடைய சன்னிதானத்தை தொடர்ந்து அங்கே மேலும் பல குரு மகான்களினுடைய ஆசிரமங்களும் ஜீவசமாதி பீடங்களும் அமைந்திருப்பதை காண முடிகின்றது. அந்த வகையிலே இதோ இங்கே அமைந்திருக்கக்கூடிய பிற குரு மகா சன்னிதானங்களினுடைய ஆசிரமங்கள் மற்றும் பீடங்களை இதோ இங்கே நாம் பார்க்கின்றோம். சத்ரு சம்ஹார மூர்த்தி என்பதாக இதோ இங்கே ஒரு குருவினுடைய ஆசிரமமும் அதற்கடுத்து இன்னும் சில குரு மகான்களின் ஆசிரமங்கள் இருக்கின்றன. திருச்செந்தூர் செல்கின்ற பக்தர்கள் முருகப்பெருமானுடைய அருளோடு இதோ இங்கே குருவோடு நிறைவாக அருளை பெறக்கூடிய வகையிலே குருதோஷம் இருக்கின்றவர்களெல்லாம் இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய குரு மகான்களை தரிசனம் செய்து குருவருளுக்கு பாத்திரமாகலாம். யாருடைய ஜாதகத்திலே குரு நீச்சமாக இருக்கின்றதோ அவர்களெல்லாம் இப்படிப்பட்ட ஜீவ சமாதிகளுக்கு சென்று வழிபாடு செய்வது குருவினுடைய நிறைவான அருளை தரக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட நிறைவான அருளை தரக்கூடிய திருச்செந்தூரிலே குரு மகான்களினுடைய சன்னிதானங்களுக்கு சென்று குருவருளை பெற்று நிறைவோடு வாழ்வோமாக. குரு தாழ் பணிவோம். குருவே சரணம், குருவே சரணம்.